Friends, good morning. November மாதம் 8ஆம் தேதி 2025 நுவரெலிய சந்தை காய்கறி மொத்த விலை பட்டியலோட வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவா இன்றைக்கி 130 ரூபாய் வந்திருக்கு. கோவா ஒரு 20 ரூபா குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். கேரட் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயா இருக்குது. லீக்ஸ் 90 ரூபா. ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயில இருக்குது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 160 ரூபா. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபாயில இருக்குது. உருளைக்கிழங்கு 210 ரூபா. சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 260 ரூபாயும் இருக்குது. நூக்கல் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயில இருக்குது. அடுத்து குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்குது, சிவப்பு கலர். அதே நேரத்தில் மஞ்சள், பச்சை இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிலோ 850 ரூபாயில இருக்குது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ், பாசில் எந்த விலை மாற்றமே இல்லாமல் பாசில் வந்து கிலோ 600 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் சைனீஸ் கோவா கிலோ 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. கொத்தமல்லி கிலோ 300 ரூபா. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 750 ரூபாயில இருக்குது. சலாது 250 ரூபாயில இருக்குது. சிவப்பு சலாது கிலோ 500 ரூபா. புதினா 600 ரூபா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. ரூவாப் கிலோ 100 ரூபாய். ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1200 ரூபாயில இருக்குது. ப்ரொக்கோலி கிலோ 500 ரூபா. கோலி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய். சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூபாயும். பச்சை கிலோ 300 ரூபாயில இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா 350 ரூபாயில இருக்குது. சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பச்சை வந்து 500 ரூபாயும், மஞ்சள் சுக்குனி கிலோ 300 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். மஞ்சள் சுக்குனி. நீட்ட ராபு எந்த விலை மாற்றமே இல்லாமல் நீட்ட ராபு கிலோ 100 ரூபாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபா. கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்குது கறிமிளகாய். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறி மொத்த விலை பற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சார். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.